இருதய கடினம். Praise the Lord. எனவே அவர்கள் தங்கள் எண்ணங்களின்படியே நடக்குமாறு அவர்களின் கடின இதயங்களிடம் அவர்களை விட்டுவிட்டேன் என்று ஆண்டவர் திருப்பாடல் 81:12 கூறுவதை நாம் பார்க்கின்றோம். நாம் இருதயத்தை கடினப்படுத்தினால், அதாவது அவரது சொல்படி கேட்க மாட்டோம் என்று அடம் பிடித்தால், நாம் இரண்டு காரியங்களில் கஷ்டப்படுவோம். அதாவது முதலாவது, தேவன் நம்மை கைவிட்டு விடுவார். இரண்டாவது, நம் யோசனைகளின்படி நம்மை நடக்கச் செய்வார். அதாவது அவரது ஆலோசனையை தர மறுத்து விடுவார். நாம் வலதுபுறமும் இடதுபுறமும் சாயும் பொழுது வழி இதுவே ஏசாயா 30:21 என்று சொல்லும் தேவனின் வார்த்தைகளை நம் செவிகள் கேட்க முடியாதபடி செய்து விடுவார். அவர் நம்மை விட்டுவிடாமல் இருக்கிறார் என்பதை எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும்? நாம் ஒரு சிறு தவறு செய்தாலும் ஏன் நினைத்தாலும் அதை சுட்டி காண்பிப்பார். பேதுருவுக்கு செய்ததை போல நம்மில் இருக்கக்கூடிய தூய ஆவியானவர் நமது குற்றங்களை நமக்கு எடுத்துரைப்பார் மனசாட்சியின் மூலமாக. எவ்வளவு ஒரு பெரிய நல்ல காரியம் இது! துணிகரமான பாவம் செய்தும் ஒரு உணர்வும் இன்றி இருந்தோம் என்றால் அவர் நம்மை விட்டுவிட்டார் என்று அர்த்தம், யூதாஸ் இஸ்காரியாத்தை போல. ஆகவே அன்பானவர்களே, நாம் தவறு செய்ய நினைக்கும் பொழுது நமக்கு எச்சரிப்பு வருகிறது என்றால் நாம் சந்தோஷப்பட வேண்டும். ஏனென்றால் நாம் இன்னும் அவர் பிடியில் இருக்கின்றோம் என்றுதான் அது அர்த்தம். உடனே எச்சரிப்பை புரிந்து கொண்டு நம்மை திருத்தி கொண்டோம் என்றால் அவர் பிடிக்குள்ளேயே நாம் வாழ்கின்றோம் என்று அர்த்தம். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லவரின் பிடிக்குள் இருப்பது எப்படிப்பட்ட பாக்கியம்! ஆனால் துன்பப்படும் பொழுது, ஆண்டவரே நான் இனிமேல் ஒழுங்காக இருப்பேன் என்று சொல்லிவிட்டு துன்பம் நீங்கியவுடன் பார்வோன் செய்தது போல விடுதலை பயணம் 8:15 மீண்டும் பழைய நிலைக்கு சென்று விடுவதும் நம்மில் அநேகரிடம் காணப்படுகின்றது. ஒரு முறை இருமுறை அல்ல, தொடர்ந்து இப்படி செய்து கொண்டிருக்கின்றவர்கள் அநேகர் அநேகர். பார்வோனை போல கடைசியில் நடப்பது என்ன? தேவனின் இருதயத்தை கடினப்படுத்தின பார்வோனின் இருதயத்தை கடைசியில் தேவன் கடினப்படுத்தினார் என்று விடுதலை பயணம் 9:12 வாசிக்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, நாமும் ஆண்டவரின் இருதயத்தை கடினப்படுத்தி கடினப்படுத்தி நமக்கு கொடுக்கப்பட்ட கால அவகாசத்தை அசட்டை பண்ணினோம் என்றால் கடைசியில் நாமே திருந்த வேண்டும் என்று நினைத்தால் கூட திருந்த முடியாதபடி தேவன் நம் இருதயத்தை கடினப்படுத்தி விடுவார். நாளை திருந்துவேன், இதுதான் கடைசி முறை என்று ஆண்டவருடன் நாம் விளையாடி கொண்டிருந்தோம் என்றால் ஆண்டவர் தன் இருதயத்தை கடினப்படுத்தி நம் இருதயத்தையும் அவர் பக்கம் திரும்ப முடியாதபடி கடினப்படுத்தி விடுவார். இது எப்பேற்பட்ட தண்டனை! அன்பானவர்களே, அவர் பிடியில் இருந்தால் எந்த கேடான சிந்தையும் நம்மில் வளர அவர் ஒரு காலும் அனுமதிக்க மாட்டார்.
ஆனால் இருதய கடினம் உள்ளவர்களாய் அவரின் பிடியிலிருந்து நம்மை நாமே விடுவித்து கொண்டோம் என்றால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். ரோமர் 12:8 என்றபடி நம்மை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்து விட்டார் என்றுதான் அர்த்தம். தேவன் நம்மை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தால் நடக்கும் காரியம் என்ன? இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் மரணத்திற்கு பாத்திரராயிருக்கிறார்கள். ரோமையர் 1:32. எப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள்? புனித பவுல் ஒரு பெரிய பாவ பட்டியலை கொடுத்திருக்கின்றார். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 1:29 முதல் 31 வரை. அதாவது வேசித்தனம், பொல்லாங்கு, பேராசை, தீமை, பொறாமை, கொலை, சண்டை சச்சரவு, வஞ்சகம், தீவினை, அவதூறு பேசுபவர்கள், கடவுளை வெறுப்பவர்கள், இழித்துரைப்பவர்கள், செருக்குற்றவர்கள், வீம்பு பாராட்டுபவர்கள், தீய வழிகளை கடைபிடிப்பவர்கள், பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்கள், சொல் தவறுபவர்கள், பாசமற்றவர்கள், இரக்கம் இல்லாதவர்கள் என்று ஒரு பெரிய பட்டியலை கொடுத்திருக்கின்றார். இந்த பட்டியலில் நமது பெயர் வந்துவிடக்கூடாது என்பதில் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அன்பானவர்களே. ஏனென்றால் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவருடைய மனதை நாம் கடினப்படுத்தினோம் என்றால் நாம் நிச்சயம் கேடான ஒரு காரியத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு நித்திய நரகத்திற்கு தான் செல்வோம் என்று. ஆகவே ஜெபம் செய்வோம். அன்பான ஆண்டவரே, கல்லான இருதயத்தை என்னிடமிருந்து எடுத்துவிட்டு சதைப்பற்றுள்ள இருதயத்தை நீர் கொடுக்க உங்க ஒருவரால் தான் முடியும் என்று நம்பி அவற்றை உம்மிடம் வைக்கின்றேன். நீரே அவற்றை தூய்மைப்படுத்தி என்னை உமக்கு ஏற்புடையவளாக மாற்ற வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றேன். ஆமேன்.